ரொம்ப மகிழ்ச்சியோட திரும்பி நான் இன்றைக்கி லண்டன் கிளம்புறேன். உங்களை எல்லாரையும் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த மாநாடு வெற்றி வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி, மெகா வெற்றி. அன்புமணி அண்ணன் தலைமை ஏற்று அது எதை நடத்தினாலும் ஒன்னே ஒன்று நமக்கு எல்லாருக்கும் அதை புரிய வைக்கிறாரு. அதாவது சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், அதில் வெற்றி கன்றார், இன்று வரைக்கும் வரலாற்று படைத்தார். அதே போல் இம்மாநாட்டிலும் வரலாற்று படைத்தார். நீங்கள் இந்த மாநாட்டின் தலைவராக மருத்துவர் ஐயா, நமது குலதெய்வம், அவரை முன்மொழிந்தார். ஆனால் நீங்கள் அந்த முழுமையான அந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தலைவராக அங்கே வேலை செய்யவில்லை, தொண்டனாக வேலை செஞ்சுக்கிட்டார். ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து யார் எங்கே எப்படி போயிட்டுருக்கு, ப்ரோக்ராம் கரெக்டாக போயிட்டுருக்கான்னு மற்ற தலைவர்கள் போல் உட்கார்ந்து ரசிக்கவில்லை, ஓடிக்கொண்டு அலைந்து கொண்டிருந்தார். இதை யாருக்காக செய்தார்? நமக்காக செய்தார். உட்கார்ந்து அதை அனுபவிக்கவில்லை. அவர் கஷ்டப்பட்டார். நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம இனமாக எழுந்து நம்மை உரிமை பெறுவதற்காக நம்மால் முடிந்ததை இயன்று ஊர் ஊரா ஊர் ஊரா கிளம்பி என எல்லாரும் வந்திருக்கோம். முப்பதாயிரத்துக்கு மேலே வாகனங்கள் உள்ளே வர முடியவில்லை. ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு சம்பித்தது சென்னை மாநகரம் அப்படிங்கிறது இருந்தது. இதில் இட இடமே இல்லாத மாதிரி இருந்தது. மாநாட்டுக்கு பிறகு எல்லா சேர்களும் ரெண்டு ரெண்டு லட்சம் சேர்கள் மேலே வந்து எல்லாம் ஃபுல்லாகி இந்த பக்கமும் அந்த பக்கமும் கூட்டம். ஒரு ஒரு விஷயமும் எல்லா மாநாட்டிலையும் இருக்கிறத விட புதுமையாக நமது வரலாறு பேசப்பட்டது, நமது வலிகள் பேசப்பட்டது. நமது வரலாறு பேசும்போது உங்களுக்கு புரியுத தெரியலன்னு தெரில, என் கண்களில் நீர் வடிந்தது, கண்களில் நீர் வடிந்தது. எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், பொருளாதாரத்திலும் கல்வியிலும் எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்த சமுதாயம் இன்னைக்கு கொடுத்த சமுதாயம் கேட்கிற இடத்தில் போய் கையேந்திர இடத்தில் வந்து விட்டது. எதுக்கு கையேந்துகிறோம்? கல்விக்காக கையேந்துகிறோம். எதுக்கு கையேந்துகிறோம்? நல்ல வேலைக்காக கையேந்துகிறோம். இது ரெண்டும் கிடைத்தால் என்ன, நமது வாழ்வாதாரம் நமது எதிர்காலம் நல்லா இருக்கும் என்று கையேந்துகிறோம். டாக்டர் ஐயா அவர்கள் நமக்கு கிடைத்த இன்னொரு அண்ணல் அம்பேத்கரை, வன்னியர் சமுதாயத்தின் அண்ணல் அம்பேத்கராக நான் பார்க்கிறேன். எனவே சொந்தங்களே, தமிழ் சமுதாயமே, உங்களை எதிர்த்து இந்த மாநாடு இல்லை, எங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக இந்த மாநாடு. அரசியலில் வீழ்த்தப்பட்டுள்ளோம் நாங்கள். இச்சமுதாயத்துக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் வேண்டும், எங்களுக்கும் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை மட்டும்தான் வைக்கிறோம். உங்களுக்கு நாங்கள் எதிரி அல்ல, நீங்களும் எனது சகோதரர்கள் தான். உங் அதாவது எனவே உங்களின் ஆதரவு எங்களுக்கு தேவை. இந்த சமூக நீதி, ஜாதிவாதி கருப்பு, நாங்கள் அரசியல் பேசவில்லை, எல்லாருக்குமான வாழ்வாதாரம் பேசுகிறோம். அன்புமணி என்ன தரவுகளை எதிர்த்து வாழ்வாதாரத்தை பேசினார். வன்மம் நமக்குள் வேண்டாம். நாம் அனைத்து தமிழ் சமுதாயம் நல்லா இருக்க வேண்டும், இந்த வன்னிய சமுதாயம் நல்லா இருக்கட்டும். அதற்காக தான் நான் அங்கேருந்து இங்கே வந்து ஒரு ஒருத்தவங்க முடிஞ்சதை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே வாழ்க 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 வளமுடன். தம்பிங்களா, அண்ணன்களா, அக்கா தங்கைகளா, எல்லாருக்கும் வணக்கம். நாம் மாநாட்டில் வெற்றி பெற்று விட்டோம். நம் கொள்கையை தூக்கி பிடிக்க வேண்டும். நம்ம அதை வெற்றி பெற வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமதாக்க வேண்டும்.
மற்ற வர அனைத்து செய்திகளும் தூக்கி எறிந்துவிட்டு நமது கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களால் முடிந்ததை என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருங்க. நமது போர்க்குணம் படைத்தவர்கள் அந்த போர்க்குணத்தை விட்டு விடாதீர்கள். எண்பத்தாறு வயதில் போர்கள் ஓய்வதில்லை என்ற ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறார். தொண்ணூத்தாறாயிரம் கிராமத்துக்கு மேல் தன் பாதங்கள் பதிந்து தேய்ந்த பாதங்களில் தோள்களில் நமக்காக இன்றளவும் தட்டிய தட்டியை ஓடியாவது நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்த சமூக நீதி வாங்கி கொடுக்க முடியாதா என்று போராடி கொண்டிருக்கிறார். எனவே அனைவரும் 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 உங்கள் பாதம் பணிந்து கேட்கிறேன். இனமே இழு, உரிமை பெறு. இது வார்த்தைகால் மட்டுமல்ல, நாம் செயலிலும் காமிப்போம். நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். சந்தோஷமாக கஷ்டமாக இருக்கு. இங்கே இருந்தால் நான் இன்னும் பல விஷயங்கள் பண்ணணும்னு தோணுது. பட் இப்போ நேரம் அங்கே அழைக்கிறது. கண்டிப்பாக என்னோட முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். Thank you.